ஹாய் மக்களே, welcome to Lalitha kitchen. இன்னைக்கு சிக்கன் மண்ணீரல் எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரம் சூடானதுக்கு அப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பெருஞ்சீரகம், சிறுஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டு நல்லா அதை வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைக்கேற்ற மாதிரி போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுடுங்க. நல்லா வதக்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதில் போட்டு நல்லா குழஞ்சதுக்கப்புறமா, தக்காளி நல்லா குழையணும், எண்ணெய் கட்டி கட்டியாக தெரியும். ஸோ நல்லா குழஞ்சதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் மசாலா ஐட்டம் மஞ்சத்தூள், உப்பு, கரம் மசாலா, கொஞ்சம் காஷ்மீரி சில்லி, பிளெயின் சில்லி, தனியா பொடி, ஜீரக பொடி கொஞ்சம் போட்டு நல்லா அதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமா அரை கப் தயிர் அரை கப் தயிர் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மண்ணீரல் அதில் போட்டுட்டு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். கொதி கொதி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் மூடி போடணும். கொதி வரணும். ஸோ கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டுட்டு ரெண்டு விசில் ரெண்டு விசில் ரெண்டு விசில் போதும். ரெண்டு விசிலை வச்சு எடுத்திங்கன்னா நல்லா வாசனையாக கம கமன்னு மண்ணீரல் கிரேவி ரெடி. நன்றி, வணக்கம்.